அன்பான வாடிக்கையாளர்களே, kolathur Poombugar Nagar second main road மிக மிக அருகில் இந்த அப்பார்ட்மெண்ட். ஸ்டில்ட் முழுவதும் car parking, 3 floors, 6 flats with lift, 734 square feet 2 BHK, 1027 square feet 2 BHK, ready to occupy இந்த அப்பார்ட்மெண்ட். வாடிக்கையாளர்களே, அனைத்து வசதிகளும் உள்ளன. Lift, car parking, metro, drainage அனைத்து வசதிகளும் உள்ள இந்த அப்பார்ட்மெண்ட். வாங்க, மெயின் ரோடு மற்றும் இந்த சூப்பர் அப்பார்ட்மெண்ட்ஸை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் பார்த்து கொண்டிருப்பது Poombugar Nagar ready to occupy apartments for sale. Stilt car parking, ground floor டோட்டலாக கார் பார்க்கிங் மற்றும் டூ வீலர் பார்க்கிங். வாடிக்கையாளர்களே, மொத்தம் 3 ஃப்ளோர்ஸ், 3 ஃப்ளோர்ஸ், 6 ஃப்ளாட்ஸ் மட்டுமே. 734 square feet 2 BHK, 1027 square feet 2 BHK. மொத்தம் 6 அப்பார்ட்மெண்ட்ஸ். ஒரு வீடு புக் ஆகிவிட்டது. மீதம் 5 அப்பார்ட்மெண்ட்ஸ்கள் உள்ளன. 5 flats available. வாடிக்கையாளர் லிஃப்ட் எல்லாம் மாற்றி விட்டார்கள். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செல்கின்றோம். இந்த flat 734 square feet 2 BHK. First floor book ஆகிவிட்டது. செகண்ட் ஃப்ளோர் மற்றும் தேர்ட் ஃப்ளோரில் சேம் இதே மாதிரி apartment typical floor plan available உள்ளது. செகண்ட் ஃப்ளோர் மற்றும் தேர்ட் ஃப்ளோரில் இதே ஃப்ளாட்ஸ் அவைலபிள் உள்ளது. ஹால், ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். சுற்றி 5 ஃபீட் பேசேஜ் உள்ளது. வெளிச்சம் நன்றாக இருக்கும் மற்றும் காற்றோட்டம் நன்றாக இருக்கும். இந்த அப்பார்ட்மெண்ட் முழுவதும் எல்லா ஃப்ளாட்டிலேயும் பால்கனி, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஹாலில் உள்ள பால்கனி பார்க்கின்றோம். காமன் பாத்ரூம் என்னும் பிராண்டட் ஃபிட்டிங் மற்றும் பிராண்டட் பாத்ரூம் ஃபிட்டிங் டைல்ஸ் நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது. செகண்ட் பெட்ரூம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த பால்கனி உள்ளது. செகண்ட் பெட்ரூமில் பால்கனி உள்ளது. Attach bathroom, branded tiles fittings அனைத்தும் ஒட்டப்பட்டுள்ளது. பாரிவேர் வாஷ் பேஷன் உள்ளது. இங்கும் வாஷ் பேஷன் பாரிவேர். கிச்சனில் டைல்ஸ் நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது. கிச்சனில் பால்கனி உள்ளது. இந்த ஃப்ளாட்டில் 3 பால்கனி உள்ளது. கிச்சன், ஃபர்ஸ்ட் பெட்ரூம் மற்றும் ஹாலில் மொத்தம் 3 பால்கனி உள்ளது இந்த ஃப்ளாட்டில். Sink, shining steel sink. 734 square feet. அன்புடன் அழைக்கின்றது சஃபா ப்ராப்பர்ட்டிஸ்.
வாடிக்கையாளர்களே, சஃபா ப்ராப்பர்ட்டிஸ் உங்களை அன்புடன் அழைக்கின்றது. kolathur, Perambur Reddy Hills, Ambattur, Avadi, Villivakkam மற்றும் எம்ஆர் நகர், எம்கேபி நகர் மற்றும் அனைத்து பகுதிகளிலும் தனி வீடு, அப்பார்ட்மெண்ட்ஸ், இடம் வாங்க விற்க எங்களை அணுகவும். அன்புடன் அழைக்கின்றது சஃபா ப்ராப்பர்ட்டிஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.